உறவுகளை பற்றுவது போலவே உறவை முறித்துக் கொள்வதும் ஒரு கலை. என்னுடன் உறவை முறித்துக் கொண்ட அன்று ஒருவர் எனக்கு மிக நல்ல தேநீர் தந்தார். இன்னொருத்தி எனக்கு அத்தனை இதமான ஒரு முத்தம் கொடுத்தாள். வேறொருவர் என்னிடம் வாங்கிய சிறிய கடனை திடீரென திருப்பி கொடுத்தார். ஒரு விண்ணப்பத்தை புன்னகையுடன் திருப்பி தருவது போல, ஒரு வாடிய மலரை கூந்தலிலிருந்து இயல்பாக எடுத்து எறிவது போல, ஒரு மதுக்கூடத்திலிருந்து குமட்டலுடன் வெளியேறுவது போல, இனி உபயோகிக்க முடியாத ஒரு கடனட்டையை வெறுமனே உற்று பார்ப்பது போல. அத்தனை எளிதானதுதான், எந்த ரத்தம் சிந்தலும் இல்லாததுதான் ஒரு உறவை முறித்துக் கொள்வது. எனக்கும் இருக்கின்றன முறித்துக் கொள்ள வேண்டிய உறவுகள். என்ன செய்ய வேண்டும் என்று எனக்கு ஒருபோதும் தெரிவதில்லை. நான் யாரை விலக்குகிறேனோ அவர் ஒரு மேகத் திரளாக எனக்குள்ளே வருகிறார். நான் யாரிடமிருந்து தப்பிச் செல்கிறேனோ அவர்கள் என் நிழலை விட வேகமாக என்னோடு நடக்கிறார்கள். நான் உங்களை வெறுக்கிறேன் என்று வாய்விட்டு சொல்லும் போது கூட நீ சீக்கிரமே குணமடைந்து விடுவாய் என்று என்னை அவ்வளவு ஆறுதலாக அணைத்துக் கொள்கிறார்கள். முறிவிற்கான என்னுடைய ஆயத்தங்கள் அனைத்தும் நீராலானதாகவே இருக்கின்றன. அதனால் தான் தொடுகிற எல்லாவற்றோடும் சமரசத்திற்கு வந்து விடுகின்றன. இன்று காலை உறவை முறித்துக் கொண்ட ஒருவரிடம் மாலையில் போய் நான் கண்ணீருடன் கேட்டேன், சரியாக பார்த்து கொஞ்சம் உறுதிப்படுத்தி சொல்லுங்கள், நம்முடைய உறவு முறிந்து விட்டதா இல்லையா என்று. மனுஷ்யபுத்திரன்.